கணபதி ஹோமத்தை எந்த காலத்தில் செய்வது உகந்தது?
கணபதி ஹோமம் அப்படிங்கிறது கணேஸ்வரராக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபடும் முறையில் ஒன்று. ரொம்ப சுலபமானதும் ஹோமங்களுக்குள்ளேயே ரொம்ப சுலபமான ஹோமமும் அதே சமயத்தில் அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய ஹோமமாகவும் இருப்பது கணபதி ஹோமம் அப்படிங்கிறது. எந்த சமயத்துல கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படின்னா, சதுர்த்தி திதியில கணபதி ஹோமம் பண்றது ரொம்ப சிறந்தது. அதுலயும் இந்த விநாயக சதுர்த்தி சம்பவிக்கிறது, இதுல கணபதி ஹோமத்தை கட்டாயம் பண்ணணும். எல்லாரும் கணபதி ஹோமத்துல ஈடுபடணும். நடக்கக்கூடிய இடத்துக்காவது போய் கணபதி ஹோமத்துல கலந்துக்கணும். அவரவர்கள் வீட்டுல சக்தி இருந்ததுன்னா கணபதி ஹோமத்தை நடத்தணும், வாத்தியாரை கூப்பிட்டு. எந்த சமயத்துல பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சமயம் உகர்ந்தது இல்லையா? அதுல கணபதிக்கு ரொம்ப சிறந்த சமயம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. விடியற் காலை, சூரியன் உதிக்கிறதுக்கு 1.5 முகூர்த்தம் முன்னாடி, 4 மணியிலிருந்து 5:45 6 மணி வரைக்கும் இருக்கே, இதுக்குதான் பிராம்ம முகூர்த்தம் அப்படின்னு பேர். அந்த சமயம் கணபதிக்கு ரொம்ப பிடிச்ச சமயம். அதுல கணபதி உபாசனம் பண்ணா உடனே பலன் கிடைக்கும். இப்ப இந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல சீக்கிரமாக எழுந்து ஸ்நானங்களை பண்ணி பிரம்ம முகூர்த்த காலத்துல கணபதி ஹோமம் பண்றது அப்படிங்கிறது விரைவாக நம்மளுக்கு கணபதியினுடைய அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராமராம்.